Hi bro, hi sister, praise Lord. எத்தனை வாட்டி கீழே விழுந்தீங்கன்னு தெரியாது, ஆனா இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்குறீங்கன்னா கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்திட்டு இருக்காரு. டேய் என்னடா சொல்றது புரியல, நாங்கள் எங்கேயும் விழல அப்படின்றீங்களா? இன்னைக்கு நம்மள நிறைய பேர் ஓகே நம்ம விரும்பாத ஒரு சில பாவங்களை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஓகே, நமக்கு இது பிடிக்கல, ஆண்டவர் சொல்லியிருக்காரு அது பாவம்னு சொல்லிட்டு நம்ம விட்டு போயிடலாம் அப்படின்னு தான் இருப்போம். ஆனாலும் விட்டு கொஞ்ச நாள் இருப்போம், திரும்பியும் போய் போயிடுவோம். இந்த மாதிரி நிறைய பாவங்கள். ஓகே, லைக் அது எந்த மாதிரி காரியங்கள் இன்னைக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ், ஈவன் மீ, நானுமே நிறைய வாட்டி நிறைய தவறுகள்லேருந்து மீண்டு வரவே முடியல. ஒவ்வொரு வாட்டியுமே போடா கிவ் அப் பண்ணிடலாம்டா, என்னடா வாழ்க்கை, ஆண்டவரே என்னால் முடியல ஆண்டவரே என்னை விட்டுருங்க ப்ளீஸ், பைபிளை தூக்கிட்டு வந்து ப்ரீச் பண்ணுறேன், நான் யோக்கியமா அப்படின்னா இல்லை, மனுஷனே யோக்கியம் இல்லை தான், பட் அவர் ஒருவர் தான் நீதி உள்ளவர். That's a practicing life is Christian is life. அது அதை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எங்கே விழுறோம் எப்படி விழுறோன்றதுலாம் மேட்டர் இல்லை, ஆனால் அவர்கிட்ட போய் சேர்ந்துட்டோம்னா அவர் தூக்கி நிறுத்துறதுக்கு அதிக வல்லவர். இன்னைக்கு அவர் வார்த்தையில என்னை பெருசாக பூஸ்ட் பண்ணார். நான் வார்த்தைக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ காரியங்களை சொல்றேன். I am falling down many time. Okay, ஒரு பாவியா நிறைய வாட்டி நிற்கும் போது ஆண்டவரே என்னை விட்டுருங்கலாம் கேட்டிருக்கேன். நோ, நீ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றாரு. பிரதர் சிஸ்டர், இந்த வீடியோ பார்க்குற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு நீங்க அவருக்கு வேணும். இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட தான் பேச போறாரு. நீங்க எந்த இடத்துல விழுந்தீங்கன்னு தெரியாது, ஆண்டவர் பேசுற வார்த்தைகளுக்கு நான் வார்த்தைக்குள்ள போயிடுறேன். சங்கீதக்காரராகிய தாவீதின் சங்கீதம் நூத்தி பதினெட்டாம் சங்கீதம் பதிமூணாம் வசனத்துல, நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். இன்னைக்கு வரைக்கும் பிசாசு நம்மளை உழ வைக்கணும், கில்ட்டி கான்சியஸ் கொடுக்கணும், ஆண்டவர் கிட்ட போக கூடாது, நம்மளை தள்ளணும்னு தான் நினைக்கிறான். I am falling down many time, I feel நான் அழுவணும், கதறணும், ஆண்டவர் போறேன், ஆண்டவர் என்னை விட்டுருங்கன்றேன். அவர் இல்லடா நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் ஜீவனை கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் மன்னிச்சு கிருபையா வச்சிருக்காரு அப்படின்னா is have some great plan about you and me. That's a reason. அதை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அவர் கையை போய் பிடிச்சிக்கிட்டோம்னாலே is leading us. எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல பிரதர் சிஸ்டர், எந்த பக்கம் விழுந்திருக்கீங்க எந்த பக்கம் தாஞ்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. I don't know, but you know yourself. Okay, உங்களை நீங்களே நியாயம் தீர்த்து ஆண்டவர்கிட்ட போய் ஆஜராகுங்க. He will take care. அவர் உதவி செய்யறதுக்கு ரெடியா இருக்காரு, அவர் உதவி செய்யறதுக்கு ரெடியா இருக்காரு. He is ready to do for us, helping. ஏன்னா அதுக்காக தான் அவர் வந்து மரித்து உயிர்த்து எழுந்து இன்னைக்கும் நம்ம அவரை பத்தி பேசிட்டு இருக்கோம். நான் நினைச்சேன் வேணாண்டவரே வேணாண்டவரேன்றேன், இல்லை நான் விட மாட்டேன்னு சொல்லி திரும்ப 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 வார்த்தையினால மாத்திரம் இல்லை, ஒவ்வொரு நாள் அவர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தினால என்னை பிடிச்சிருக்காரு. Is have some great plan. My dear brothers and sisters, please எங்க விழுந்தாலும் சரி ஏன் அவர்கிட்ட வாங்க. He will take care of you. புரிந்தா? புரியலாம் திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவா புரியும். அவர் உங்களை ரொம்ப லவ் பண்றாரு. இதனால் இல்லாத மீண்டும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமீன். அல்லேலூயா. Love you.